விளையாட்டு வீரராக நீங்க இருந்தா உங்களுக்கு ஒரு நற்செய்தியோட இந்த காணொளியில சந்திக்கின்றோம். அது என்ன நற்செய்தி அப்படின்னு சொன்னா, Kattankudy மாநகரத்துல இன்றைய தினம் புதிதாக திறந்து வைக்கப்படுகிறது Play Zone. விளையாட்டு வீரர்களாகிய உங்களுக்கு, நீங்க ஃபுட்பால் பிளேயராக இருக்கலாம் அல்லது கிரிக்கெட் பிளேயராக இருக்கலாம், நீங்க எந்த ஒரு விளையாட்டுடைய பிளேயராக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான சகல விளையாட்டு உபகரணங்களையும் இப்ப நம்ம காத்தான்குடியில நம்ம காலடியில எடுக்கலாம். இந்த சொப்ப எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா வந்து Kattankudy பிரதான வீதியில கலாச்சார மண்டபத்திற்கு பக்கத்திலே தான் இருக்கிறது. இலக்கம் 104B பிரதான வீதி, Kattankudy. இங்கு உங்களுக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்கள் மட்டுமில்ல, உங்களோட டீமுக்கான ஜேசியை கூட நீங்க பிரிண்ட் பண்ணலாம். காத்தான்குடியிலேயே பிரிண்டட் வசதிகளோட இந்த ஜேசி பிரிண்டிங்கும் இவங்க செய்யறாங்க. நீங்க தலைநகருக்கு அல்லது வேற இடங்களுக்கு இந்த டிஷர்ட் பிரிண்டிங்கை செய்ய ஆர்டர் கொடுத்தோம் காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ உங்க காலடியிலேயே டிஷர்ட் பிரிண்டிங்கை ஸ்பெஷலா வந்து செய்து தராங்க. வித்தியாசமான டிசைனர்களுடைய அனுபவங்களோட, வித்தியாசமான டிசைன்களோட உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப, உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அந்த டிஷர்ட் பிரிண்டிங்கை செய்து தராங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய விளையாட்டு ஸ்போர்ட்ஸ்களுக்கு தேவையான கிண்ணங்களாக இருக்கலாம் அல்லது உதைபந்துகளாக இருக்கலாம், கிரிக்கெட் பெட்டாக இருக்கலாம், சகல சகல விதமான உபகரணங்களையும் குறைந்த விலையில தரமானதை நீங்க தெரிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். எங்க அப்படின்னு சொன்னா மீண்டும் சொல்கிறோம், Play Zone. பிளே ஜோன்ல கப் மட்டுமே ஒரு ரொம்ப அதிகமான வெரைட்டிஸ்ல கப் டிசைன்ஸ் மட்டுமே இருக்குது. நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட் நடத்துறதா இருந்தா அல்லது ஒரு மேட்ச் நடத்துறதாக இருந்தா அதுக்கு குறைந்த சின்ன அளவிலான கப்ல இருந்து ஆரம்பிச்சு பெரிய கப் வரைக்கும் இந்த பிளே ஜோன்ல அடுக்கி வச்சிருக்காங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் எதுவாக இருந்தாலும், கிரிக்கெட்டா இருக்கலாம், ஃபுட்பாலா இருக்கலாம், டென்னிஸா இருக்கலாம், அல்லது எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஏற்ற விதவிதமான கப்களை வந்து இங்க பிளே ஜோன்ல வச்சிருக்காங்க. ஆனா விசேஷம் என்னன்னு சொன்னா விலை கழிவுகளோட ஸ்பெஷலான விலைகளோட உங்களுக்கு எப்படி எல்லாம் தேவையோ, எந்த டிசைன்ல எல்லாம் தேவையோ அந்த டிசைன்ல எல்லாம் கப்தாரத்துக்கு ரெடியா இருக்காங்க. பேட்மிண்டன் விளையாட்டு வீரரா நீங்க, உங்களுக்கு தேவையான எல்லா விதமான பேட்மிண்டனுக்குரிய சகல உபகரணங்களும் இங்கவே நீங்க ரொம்ப குறைஞ்ச விலையில பெற்றுக்கொள்ளலாம். தரமானதையும் பெற்றுக்கொள்ளலாம். எல்லாமே தரமான பேட்மிண்டனுக்குரிய சகலதுமே இங்க இருக்கு. எங்கடா பிளே ஜோன்ல. இந்த பால் இங்க மட்டும்தான் இருக்கான். இது வந்து 8000 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல தரமான ஒரு பால். இது மட்டும் இல்ல, நிறைய வெரைட்டிஸான ஃபுட்பால் மட்டும் இல்ல, நெட் பால் இருக்குது. சகல பால்களையுமே நம்ம பிளே ஜோன்ல நீங்க எடுத்துக்கொள்ளலாம். குறைஞ்ச விலையில தரமான பால்களையும் இங்க நீங்க பெற்றுக்கொள்ளலாம். கிரிக்கெட், ஃபுட்பால், பாஸ்கெட் பால் மட்டும் இல்லாம கேரம் போர்டும் இருக்கு, செஸ் போர்டும் இருக்கு. உங்களுக்கு தேவையான எல்லா விதமான சகல விளையாட்டுக்குரிய உபகரணங்களையும் குறைந்த விலையில தரமானதை நீங்க இங்க பெற்றுக்கொள்ள முடியும்.
விளையாட போகல இவ்வளவு சாமானும் இங்க இருக்கு. ஹார்ட் பால், சாஃப்ட் பாலுக்குரிய பெட்ல இருந்து, கால்ல போறதுல இருந்து, கையில போறதுல இருந்து, தலையில போறதுல இருந்து எல்லாமே இருக்கு. எல்லாமே ஒவ்வொரு விலைக்கும் ஒவ்வொரு தரத்தோடையும் இருக்கு. பெட் இருக்கு, பால் இருக்கு, சாஃப்ட் பால் இருக்கு. இதைத்தான் காட்டுறதுக்கு எடுத்துட்டு வந்து எல்லா போர்டும் இருக்கு. இதை ஹார்ட் பால், சாஃப்ட் பால் விளையாடுறதுக்கு பெரிய ஆட்களுக்கு மட்டும் இல்ல, சின்ன ஸ்டூடெண்ட்ஸுக்குரிய ஹார்ட் பாலுக்குரிய சாமானும் இங்க இருக்கு. இங்க பாருங்க, இது ஒரு தனி செட்டே இருக்குது. இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஒரு தனி செட் இருக்காம். தலைக்கு போடுறது, காலுக்கு கட்டுறது, இது எங்க வைக்கிறது? இது இங்க தொடையில வைக்கிறது. இது ஃபுல்லாவே இந்த பேக்கோட சில்ட்ரன்ஸுக்குரிய, அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்குரிய ஹார்ட் பால் பேக் வந்து அப்படியே இங்க வச்சிருக்காங்க. இது ஒரு குறைஞ்ச விலையில நீங்க இதை பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு கிரிக்கெட் வீரர்களுக்கும் அவங்க விளையாடுற இந்த துடுப்பாட்டம் மட்டும் சொல்லக்கூடிய பெட் வந்து இந்த கம்பெனியில இருக்கணும், இந்த தரத்துல இருக்கணும் அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அது மாதிரி நிறைய கம்பெனிகளோட பெட்டுகளை வந்து இங்க கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து டிஎன்எம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டுக்குரிய பெட் வந்து இவங்க டிரெக்டா ஆர்டர் பண்ணி அந்த கம்பெனில இருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதுலயும் நிறைய ஐட்டங்கள் இருக்கு. அது போல உங்களுக்கு எல்லாம் தெரியும், சாஃப்ட் பாலுக்கு வந்து கடும் ஃபேமஸான ஒரு பெட் தான் வந்து வைஎஸ் அப்படின்னு சொல்றது. இதை வந்து நேரடியாக இந்த கம்பெனியிலே இவங்க ஆர்டர் பண்ணி வந்து இந்த பெட்டை எடுத்திருக்காங்க. ஸோ இங்க வந்து குறைஞ்ச விலையில இந்த பெட்டை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். எல்லாமே தரமான ஒரிஜினல் பெட்டுகள் வந்து நீங்க எடுக்கலாம். பெட் மட்டும் இல்ல, இங்க வந்து நீங்க பால்களும் எடுக்கலாம். ஹார்ட் பால் எடுக்கலாம். ஸோ இங்க வந்து ஹார்ட் பால் விளையாடக்கூடியவங்களுக்கான ஹார்ட் பால் இருக்குது. அதே போல வந்து சாஃப்ட் பால் இருக்குது. அதாவது இந்த சொப்பை பொறுத்தவரையில விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான A to Z எல்லாமே வந்து இங்க நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். சகல விளையாட்டுக்கும் சகல விளையாட்டு உபகரணங்களையும் நீங்க இங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா வந்து காத்தான்குடி பிரதான வீதியில கலாச்சார மண்டபத்துக்கு பக்கத்திலேயே தான் இருக்குது. Play Zone அப்படிங்கிற இந்த நிறுவனம். இங்க வந்து நீங்க சகலதையும் பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னா வந்து இது ஸ்போர்ட்ஸ் கடையாக இருந்தாலும் உங்களுடைய விளையாட்டு மேட்சுகளுக்கு தேவையான கிண்ணங்கள், அந்த அவார்டுகள் எல்லாம் இருந்தாலும் அதையும் தாண்டி நீங்க வரக்கூடிய கெஸ்ட்மார்களுக்கு, அதிதிகளை நீங்க கௌரவிக்கிறதுக்குரிய அவார்டு அடிக்கிறதுக்கு நீங்க இன்னொரு இடத்தை நாட தேவையில்லை. அதுக்குரிய சீல்டுகளும் இங்க வந்து வச்சிருக்காங்க. இது இங்க நீங்க சுருக்கமா பார்க்க போனீங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு மியூசிக் போட்டி நடத்தினா கூட, ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தினா கூட அதுக்குரிய அவார்ட்ஸும் இங்க வச்சிருக்காங்க. சோ இது தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது ஐடியாக்கள் இருந்தா இப்படியான அவார்ட்ஸ் வேணும், இந்த மாதிரி வேணும்னு சொன்னா இந்த நிறுவனத்தோட நீங்க தொடர்பு கொண்டு அந்த டிசைனுக்கு நீங்க அந்த அவார்டுகளையும் ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். இங்க வந்து அவார்டுகள் மட்டுமல்ல, கிண்ணங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குர்ஆன் மத்ரஸா ஃபங்க்ஷனா இருக்கலாம், அல்லது நேசரி ஃபங்க்ஷனா இருக்கலாம், அல்லது யாரையாவது நீங்க கௌரவிக்கிற நிகழ்ச்சியா கூட இருக்கலாம். அதுகளுக்கு தேவையான மெடல்களும் வந்து இங்க நிறையவே இருக்குது. என்ன வாங்க, இந்த மாதிரியான மிகப்பெரிய மெகா கிண்ணங்கள் வந்து இங்க வச்சிருக்காங்க. இது என்ன கப்பு?
இது வேர்ல்ட் கப்.
வேர்ல்ட் கப் தானா?
இந்த மாதிரி தான் பெருசு.
இது மாதிரி தான் பெருசு.
அதை மாதிரி இதுவும் பெருசு.
ரைட், அந்த மாதிரியாக நிறைய கப்புகள் வந்து இங்க வச்சிருக்காங்க. நீங்க
இது சீரிஸ் மச்சான், சீரிஸ் கொடுக்குறது.
சீரியஸ் கொடுக்குறது. சரி, நல்ல சீரியஸா பேசுறீங்க. ரைட், இந்த மாதிரியான நிறைய கப்புகளையும் வந்து நீங்க இங்க பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து நம்ம பிளே ஜோன்ல ஸ்பெஷலா வந்து இருக்குது. உங்களுக்கு இல்லைங்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இங்க இல்லாவிட்டாலும் உங்களுக்கு அதை ஓர்டர் பண்ணி எடுத்து தரதுக்கும் அவங்க தயாரா இருக்காங்க. எந்த கையில இருக்கிறது ஆஸ்கார் விருதுன்னு பாத்தீங்களா? கிடையவே கிடையாது. ஆஸ்கார் விருது மாதிரியான ரொம்ப பெருமதியான வெயிட்டான அவார்டு வந்து இங்க வந்து வச்சிருக்காங்க. சோ எனக்கு பின்னால இருக்கிற இது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான பெருமதியான அவார்ட்ஸும் இருக்குது. நீங்க ஸ்போர்ட்ஸுக்கு வந்து மட்டும் இல்ல, நீங்க எந்த ஒரு இவெண்டாக இருந்தாலும் நல்ல பெருமதியான ஒரு அவார்டை கொடுத்து நீங்க கௌரவப்படுத்தணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரியான அவார்ட்ஸும் வந்து நிறைய டிசைன்கள் நிறைய வெரைட்டிஸ்ல வந்து இங்க இருக்குது அப்படிங்கறதை உங்களுக்கு நாங்க சொல்லிக் கொள்றோம். இப்போ வந்து எந்த கையில இருக்கிற இதெல்லாம் வந்து B1 அப்படிங்கிற கம்பெனி பிராண்டுக்குரிய டிஷர்ட் அண்ட் ஷார்ட்ஸ் போட்டம் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு பெருமதியான பாவிக்கக்கூடிய நிறைய ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் உள்ளவங்க விரும்பி வாங்கக்கூடிய பிராண்ட் தான் B1 brand. இதை வந்து இங்க எங்கேயுமே இருக்க இயலாது, நம்ம கடையில வந்து இதை எடுத்துக்கொள்ள முடியும். நிறைய கலர்கள்ல நிறைய ஐட்டங்கள் வந்து இந்த டிஷர்ட் வச்சிருக்காங்க. அதே போல வந்து இந்த மாதிரி பொட்டம் இருக்குது. உங்களுக்கு தேவையான சைஸ்கள்ல வந்து இந்த பொட்டம் மட்டுமல்ல ஷார்ட்ஸும் எடுக்கலாம். சில்ட்ரனுக்கு அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்குரிய ஷார்ட்ஸும் இருக்குது, பெரியவங்களுக்குரிய ஷார்ட்ஸும் இருக்குது. எல்லாமே B1 branded shorts தான். எல்லாமே வந்து நீங்க குறைஞ்ச விலையில பிக்சட் பிரைஸ்ல இங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம். நம்ம பிளே ஜோன்ல வந்து டிஷர்ட்களும் நீங்க எடுக்கலாம். இந்த டிஷர்ட்ல ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா பிரிண்டிங்கை வந்து இவங்களே செய்து தருவாங்க. அதற்குண்டான மெஷினரிஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சோ உங்களுக்கு எந்த வகையான டிசைன் வேணும், உங்களோட டீம் லோகோ போட்டு அல்லது ஒரு உங்களோட அந்த பேர்கள் போட்டு நீங்க எப்படி டிசைன்ல எல்லாம் நீங்க அடிக்கணுமோ இவங்கள்ட்ட டிசைனர் இருக்கு, அவங்களே டிசைன் பண்ணி அழகா அவங்களுக்கு பிரிண்ட் பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி பிரிண்ட் பண்ண டிஷர்ட்டுகளும் நீங்க எடுக்கலாம். இந்த மாதிரி உங்களோட கிரிக்கெட் மேட்ச்களுக்குரியதாக இருக்கலாம், கிரிக்கெட் ஃபுட்பாலா இருக்கலாம். நீங்க எந்த மேட்ச்ல நீங்க எந்த ஒரு கிளப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான பிரிண்டிங் டிஷர்ட்டுகளை வந்து பிரிண்ட் பண்ணி தரதுக்கும் அவங்க ரெடியா இருக்காங்க. பிரிண்டிங்க்கு வந்து நம்ம கொழும்புல அல்லது வேற இடங்கள்ல கொடுத்துட்டு நாள் கணக்குல காத்துட்டு இருந்து அவதிப்பட தேவையில்லை. போக்குவரத்து மிச்சம். நம்ம ஊர்லயே நம்ம காலடியிலேயே வந்து நீங்க ஒரே நாள்ல இந்த பிரிண்டிங்கை நீங்க எடுத்துக்கொள்ளணும்னா நம்புவீங்களா? அது நம்ம பிளே ஜோன்ல நீங்க எடுக்கலாம். உங்களுடைய விளையாட்டுகளுக்கு தேவையான சகல விதமான ஷூ வகைகளையும் நீங்க பிளே ஜோன்ல எடுக்கலாம். ஸ்போர்ட்ஸ் ஷூவா இருக்கலாம் அல்லது ஃபுட்பால் ஷூவா இருக்கலாம். விதவிதமாக உங்களுக்கு பிடிச்ச டிசைன்கள்ல உங்களுக்கு தேவையான சைஸ்கள்ல வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். உங்களோட டீமுக்கு தேவையாக மொத்தமாக நீங்க எடுத்துக்கொள்ற நேரம் ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் விலையிலையும் வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.